உண்மையாக வாழும் உனக்கு ஏன் இப்படியெல்லாம் நடக்கின்றது என்ற கேள்வியோடு அனுதினமும் நீ தொடங்குகின்றாய். நீ தவிக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். சில விவகாரத்தில் இருக்கின்ற அந்த முடிச்சி அதை எப்படி அவிழ்ப்பது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய உணர்விற்குள் ஒரு குழப்பம், உன்னுடைய வீட்டில் அமைதி இல்லாமல் இருக்கின்றது. இவையெல்லாம் எதற்காக உனக்கு நிகழ்கின்றது? நீ மட்டுமே என் ஆவலின் காரணம். இதோ அதனால்தான் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ நம்பிக்கை இழக்கும் பொழுது எல்லாம் மலை மீது நின்று உன்னை நான் இழுக்கின்றேன். திருச்செந்தூரிலிருந்து உன்னிடம் நேரடியாக அவசரமாக பேச இப்பொழுது வந்தேன். நீ சந்திக்கின்ற அனைத்தும் வலிகள் மிகுந்தவையாக இருக்கலாம். ஆனால் அதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த வாக்கு உன்னுடைய வாழ்க்கையை திருப்பிவிடக்கூடிய வாக்கு. திருச்செந்தூர் கோயிலில் பூஜை நடந்த அந்த கணம் உன்னுடைய பெயர் என் நெஞ்சத்தில் எழுத்தாய் எழுந்திருக்கின்றது. இதோ உன் வாழ்விற்கான அற்புதங்களை நடத்தி தர வேண்டும் என்று இப்பொழுது உன்னை தேடி நானாக வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். தாமதம் இருந்தாலும் தோல்வி என்பது இல்லை இனி உனக்கு என்பதை தெரிந்து வைத்துக்கொள். மழை வரும் முன் வானம் கருமையாக இருக்கின்றது. உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கருமை எல்லாம் வெளிச்சம் வரப்போகின்ற அறிகுறிதான். இப்பொழுது நீ வேதனைப்படுகின்ற நிலை வாழ்க்கையை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த பரீட்சை. இந்த வாரத்தினுள்ளேயே ஒரு மகிழ்ச்சி உனக்கு காத்திருக்கின்றது. அந்த மகிழ்ச்சி இதுவரை நீ காணாத மகிழ்ச்சி. மயிலினுடைய இறகு எப்பொழுதுமே தனி சிறப்பு. பாதியில் இரக்கம் வந்தாலும் இறுதியில் பரவசமாய் பறக்கும். அதுபோலதான் நீயும் தற்காலிக வீழ்ச்சி உனக்கு வேண்டுமானாலும் வந்திருக்கலாம். ஆனால் நானே உனக்கான பறக்கின்ற நேரத்தை வகுத்து வைத்திருக்கின்றேன். மயில் என் வாகனம், அதில் நீயும் தான் இருக்கின்றாய். திருச்செந்தூர் கடலலை உன்னையும் சேர்த்துதான் அழைக்கின்றது. அந்த அலைக்கும் நான் என் அருள் வார்த்தைகளை எழுதுகின்றேன். அது உன்னை நனைக்கும் பொழுது உன் பயமெல்லாம் போய்விடும், உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துவிடும். அந்த நீரில் உன்னுடைய கால் பட்டதுமே உன் மூச்சு மாறும், உன் வாழ்க்கை வளமாகும். இன்று நடக்கப் போகின்ற விஷயங்கள் தொலைந்த உறவின் அழைப்பாக இருக்கலாம், எதிர்பாராத பண உதவியாக இருக்கலாம், மன அமைதியை கொடுக்கும் செய்தியாக இருக்கலாம், நீ எண்ணிய அந்த ஆசை நிறைவேறும் விதமாக இருக்கலாம். இப்படி முழு சந்தோஷத்தை உன்னை தேடி வர நான் அனுமதித்து விட்டேன். உன் கண்ணீரை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று கவலைப்பட்டாய். அது அவர்களுடைய பிழைதானே தவிர உன்னுடைய பிழை அல்ல. நீ எதை உணர்ந்திருக்கின்றாயோ அதை சரியாக தான் உணர்ந்திருக்கின்றாய். எல்லாமே அனுபவத்தினுடைய செல்வங்கள் தான். தவறு செய்தவர்கள் வருந்தட்டும், நீ மன்னிக்க கற்றுக்கொள். அதுதான் உன்னுடைய ஆற்றல்.
ஆனால் அவர்கள் செய்த தவறை நீ செய்தது போல சித்தரித்து உன்னை மனவேதனைக்கு உட்படுத்துகின்றார்கள் என்றால் அந்த நினைவிலிருந்து சற்று விலகி உன்னுடைய வேலையில் கவனத்தை செலுத்து. உன்னுடைய மனது குழம்பி இருக்கலாம், ஆனால் முழுக்க அழிவடையவில்லை. நீ இழந்த நேரம் அதை நான் இப்பொழுது திருப்பி கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். நம்பிக்கை ஒரு விதையாக நீ இன்றைக்கு அந்த விதையை விதைத்தால் நாளை வெற்றியாக மலரும் உன்னுடைய வாழ்க்கையில். இந்த நேரத்தில் நீ என்னுடைய அருள் பார்வைக்கு சொந்தமாகி விட்டாய். அதற்கான பலனை நான் அருள் வடிவில் தருவேன். அதை மனமகிழ்வோடு எளிய வழியில் சிறந்த வழியில் பெற்றுக்கொள்வாய். மாலையில் ஒரு முறை என்னுடைய பெயரை அழை. ஓம் சரவணபவ என்ற ஒளி உன்னுடைய வீட்டை நோக்கி செல்லும். அந்த ஒளி நீ பார்க்காத நன்மைகளை உன்னுடைய வாழ்வில் தூக்கி கொண்டு வரும். இதோ நான் தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன் உன் வீட்டு தோட்டத்தில் ஒரு பூவை எடுப்பதற்காக, உன் வாழ்வில் புதிய வாசலை திறப்பதற்காக. நீ இப்பொழுது நம்பிக்கையோடு ஓம் முருகா என்று சொல். புதிய பிறவியாகவே நீ மாறிவிடுவாய். பலமுறை சொல்லி இருக்கின்றேன், அந்த வார்த்தைகளை மட்டும் மறந்து விடாதே. தாமதம் இருந்தாலும் தோல்வி இல்லை, தாழ்வு இருந்தாலும் தவிப்பு இல்லை. நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ எப்பொழுதும் வெற்றியை பெறுவாய். ஓம் முருகா ஓம் முருகா என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து கொண்டே இருக்கும். முருகா என்ற அந்த ஒற்றை சொல்லுக்கான சக்தி மிகவும் அதிகம். உன்னுடைய பாதத்தை என் கடல் அலைகள் தழுவியது. என்னுடைய பெயரை உன் நாவானது சொல்லியது. இன்று உனக்கு ஒரு உதவி தேவை என்று என் மனம் அறிந்தது. என் உள்ளத்தில் எழுந்த அந்த உணர்ச்சி இப்பொழுது உன் வாழ்விற்கு உதவியாக சற்று நேரத்தில் வந்து சேரும். நீ என்னை பார்த்த இக்கணமே, என்னுடைய அருள்வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் இக்கணமே புதிய திருப்பம் உன் வாழ்விற்கு வந்து சேரும். உன் தலை விதிக்கு புதிய திருப்பம் இப்பொழுது வந்து விட்டது. வேல் தரிசனத்தை எப்பொழுது எல்லாம் நீ பெறுகின்றாயோ அப்பொழுது எல்லாம் உன் வாழ்க்கையின் புது வழியில் நீ சென்று கொண்டிருக்கின்றாய். அது நான் காட்டும் வழிகாட்டுதல் என்பதை தெரிந்து கொள். யாருமே புரிந்து கொள்ளாத வலிகளும் வேதனைகளும் உனக்குள் இருக்கலாம். சந்தேகம், பயம், தனிமை இவை அனைத்தும் உன்னை சுற்றி இருக்கலாம். ஒருவரிடமும் நீ பேசாமலும் இருக்கலாம். ஆனால் உன் உள்ளத்தில் இருப்பவன் நான். உன் துக்கம் தெரியாமல் போவதில்லை எனக்கு. நீ அழும் நேரத்தில் என் கோயில் தீபம் நெகிழ்ந்து கம்பித்தது. உன் மூச்சில் தோன்றும் அந்த அவசரத்தின் அலையை கேட்கும் கடல் நான். திருச்செந்தூர் கடல் மௌனமாக இருக்கலாம், ஆனால் அதில் இருக்கின்றேன் நான். உன்னை உணர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன் உணவு உன்னுடைய உணர்வுகளில் நினைவுகளில் ஓடுகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் என் கவனத்தில் வைக்கின்றேன்.
சாமியார் ஒருவர் மணலில் படுக்க துவங்கினார். காரணம், பூமியும் கடையுமாய் இருந்தது. ஆனால் அவர் நம்பிக்கையை மட்டும் மறக்கவில்லை. சில நாட்களில் அதே மணலில் பூக்கள் மலர்ந்தது. அருள் எப்பொழுதும் காணப்படாது, ஆனால் உணரப்பட வேண்டும். நீயும் காண மறுக்காதே, உணர பயப்படாதே. அந்த மணல் நிலம் போல நீயும் வாடாதே. உன்னிடம் உள்ள பரிசு நம்பிக்கைதான். அதை பறிக்க யாராலும் முடியாது. அதில் நான் எப்பொழுதும் நிறைந்திருக்கின்றேன். நீ இப்பொழுது இந்த வாக்கை கேட்கின்றாய் என்றால் இது ஒரு அறிகுறி, ஒரு பெரும் பதிலடி. யாரும் உனக்கு உதவவில்லை என்று நினைக்காதே. உதவ மறுத்தவர்களின் மீது வருத்தமும் படாதே. உதவ உன் பாதையில் நான் வந்து விட்டேன். உன் வீட்டு வாசலை தொட்டு விட்டேன். உள்ளே வரவேற்க தயங்காதே. நல்ல செய்தி உன்னுடைய வீட்டினுள்ளே இப்பொழுது வந்து விட்டது. என் அன்பு குழந்தையாகிய நீ திடீரென மாற்றத்தை சந்திப்பாய். திடீரென உன் மனம் அமைதியை பெறும். ஒவ்வொரு இருளிலும் வெளிச்சம் தோன்றும். தேடும் பொழுது நான் தெரிவேன். ஏற்கனவே மூடிய பெட்டியில் சந்தோஷங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றது. அதை என் கரத்தால் இப்பொழுது திறந்து உனக்கு நான் காண்பிக்க வந்திருக்கின்றேன். நீ இனி தோற்று போக மாட்டாய், ஜெயித்து கொண்டே இருப்பாய். உன்னுடைய காத்திருப்புக்கான பலன் எல்லாம் இப்பொழுது வரிசையாக வந்து சேரும். சரணம் முருகா, சரணம் முருகா என்று சொல். அதுதான் பேச்சின் தொடக்கமாக இருக்கட்டும். பயணம், இந்த வாழ்க்கை பயணம் உனக்கு மிகவும் சிறப்பான பயணமாக நிச்சயம் இருக்கும். உன் பிரச்சனைகளை எல்லாம் நான் எளிதாக தீர்த்து வைப்பேன். அற்புதங்களை உருவாக்கி தருவேன். சோதனைகள் வந்தால் சாதனையும் பின்னாலேயே வரும். அதுதான் நான் உனக்கு கொடுக்கின்ற பரிசு. நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பது வெறும் வார்த்தையல்ல, அது சத்திய வாக்கு. உன் பின்னால் உனக்கு பக்க பலமாய் எப்பொழுதும் நானே இருந்து உன் செயல்களை நல்ல செயல்களாக மாற்றுவேன். உன் சிந்தனையை தெளிவாக்குவேன். உன் வாழ்க்கையை வளமாக்குவேன். அவசரமாக இதையெல்லாம் சொல்ல வந்தேன். நல்லது நடக்கும்.